அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி nagai kadan thallubadi கூட்டுறவு வங்கியில் தயார் செய்யும் லிஸ்ட் இன்ப அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கி nagai kadan thallubadi எத்தனை சவரன் வகையிலான nagai kadan thallubadi செய்யப்படும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூட்டுறவு வங்கியில் nagai kadan thallubadi பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் மகளிர் கணக்கில் ரூபாய் 5000 செலுத்தி இன்ப அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கட்ட nagai kadan thallubadi அறிவிப்பு குறித்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான 5.5 சவரன் வகையிலான nagai kadan thallubadi திட்டம் ஏற்கனவே ஒரு முறை செயல்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது மீதமுள்ள தகுதியான பயனாளிகளும் இந்த சலுகையை விரிவுபடுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக தற்போது தெரிய வந்துள்ளனர். இதற்காக மாநிலம் முழுவதும் உள்ள கூட்டுறவு வங்கிகளில் நிலுவையில் உள்ள நகைக்கடன்கள் தற்போது நிலவரம் மற்றும் பயனாளிகளின் விவரங்கள் அரசு அதிகாரப்பூர்வமாக கோரியுள்ளதாக தற்போது தகவல் கசிந்துள்ளனர். இந்த நடவடிக்கையானது nagai kadan thallubadi குறித்து முக்கிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்பதற்கான அறிகுறி என பார்க்கப்படுகிறது. வங்கிகளிடமிருந்து பெறப்பட்ட தரவுகளில் ஆய்வு செய்த பிறகு தகுதியுள்ள நபர்களின் பட்டியலை தயார் செய்து அரசாணை விட வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை மற்றும் இதர நலத்திட்டங்களில் மக்கள் உற்சாகமடைந்துள்ள நிலையில் இந்த nagai kadan thallubadi அறிவிப்பும் வெளியானால் இது சாமானிய மக்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரும் நிம்மதியை அளிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அரசின் இந்த அடுத்த கட்ட அதிரடி நகர்வுகள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் ஏற்கனவே கூட்டுறவு வங்கியில் 5 சவரன் வகையினால் nagai kadan thallubadi அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக nagai kadan thallubadi குறித்து முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு வெளியிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்காக நிலுவையில் உள்ள நகைக்கடன்கள் மற்றும் அதற்கான விவரங்கள் தயார் செய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அந்தந்த தரவுகள் ஆய்வு செய்யப்பட்டு தகுதியுள்ள பயனாளிகள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ள இந்த nagai kadan thallubadi குறித்து முக்கிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை 5 சவரன் வரையிலான nagai kadan thallubadi ஏற்கனவே செய்யப்பட்டாங்க. இப்போ ரீசண்டாக வரக்கூடிய தினங்களில் 2 முதல் 3 சவரன் வகையிலான nagai kadan தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட நாட்களுக்கு வரைந்தான் இந்த nagai kadan தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாக தற்போது தகவல் கசிந்துள்ளது. இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் தகவல் கிடைத்துள்ளது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.